நீங்க வாங்கி வாங்கி வரணும். பெரியவர் கம்முனே போயிட்டாரா?
ஆ, அவர் போயிட்டாரு. ஏ பாபு எனக்கு கட்டிக்கிட்டா, டேய் எனக்கு கட்டிக்கிட்டான்னாரு.
ஆ.
என்ன வாங்கி அதை என்னத்தை சாப்பிடுவ போ அப்படின்னா.
என்ன பேர் அவர் பேர்? என்ன பேர் சொன்னீங்க அவர் பேர்? மிஸ்டர் சக்திவேல். எல்லாரும் மிஸ்டர் தான். இது இப்போ மண்ணு போய் இப்படிதான் போட்டீங்க.
ஆமாம். ம் ம்
அது என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் நேற்று சொல்ல விட்டேன், கொஞ்சம் ஸ்லோப்பாக அந்த பக்கம்.
ம் தண்ணி இப்படி ஒரு மாதிரி வச்சுருவாங்க.
இப்போ இப்படி வச்சு நம்ம இங்கிலீஷ் இது நிற்கும்.
இதுக்குள்ள ஒரு சின்ன ஓட்டை போட்டு சுற்றியே பைப் போட்டு அது வெளியே விட்டுருவோம். சார் தண்ணி அந்த பக்கம் விட்டா அப்புறம் அக்கா தான் சொன்னாங்க, தண்ணி இப்படி விட்டுருவாங்க
இல்லை, ஓட்டை போட்டு எப்படி இது வழியாகும்?
பைப் போட்டு
பைப் போட்டு அதுலேருந்து வெளியே விட்டுருவோம்.
இந்த காம்பவுண்ட் ஓரமே ஓட்டுன மாதிரி பைப் போட்டு விட்டோம்னா வெளியே போயிடும்.
கூட பைப் போட்டு விட்டீங்கன்னா வெளியே போயிடும். அந்த பக்கம் விட்டு அப்புறம் அக்கா தான் சொன்னாங்க, அந்த பக்கம் தான் அவங்க மேலே பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமாம், பக்கத்து சைடுக்காரர்கிட்ட எப்போ இருந்தாலும் பிரச்சனை.
ஆமாம், நான் சொல்லிட்டு இருந்தேன். அதனால தான் மண் நாங்கள் இப்படி போட்டோம். இல்லைன்னா எங்களுக்கு மண் அதிகமாக இருக்கும். அந்த பக்கம் அங்கே எண்டில்.
எப்படி இருந்தாலும் வந்து புல் புல் சவருக்கு மண் வந்து போட முடியாது. எப்படி இருந்தாலும் இந்த கேப்பு கேப்பு தான் கேப்பு தான்.
எப்படி?
காரணம் இந்த இந்த இடம் தான் ஸ்லோப்பு. அதுவும் இப்படி இருக்குது, இதுவும் இப்படி இருக்குது, அங்கேயும் இப்படி இருக்குது. இங்கே தான் குழி. சாதாரண நாங்கள் கார் பண்ணுவேன், முட்டிக்கு பக்கம் தண்ணி நிற்கும் இங்கே இந்த இடத்துல.
ம்
நைட்டு ரெண்டு மணிக்கு எழுந்து நான் கார் எடுத்து அந்த பக்கம் கொண்டு போவேன்.
ம்
இங்கே ஓட்ட போட்டது
ஒரு சுற்றி இப்படி சுற்றியே ஓட்டையை போட்டு வெளியே எடுத்து அப்படியே இந்த பில்லர் இருக்குது இல்லையா, இந்த வழி எடுத்துட்டு போய் அங்கே விட்டீங்கன்னா தண்ணி அப்படி வெளியே போகும்.
எங்கே போட்டாங்க கரண்ட்
இங்கே வந்து போட்ட முடியும்.
ஓட்டை போட்டு போகும்.
போட்ட
அதுவும் பெண்டு போட்டு விட்டுருக்காங்க.
இங்கே
பெருசாக ஒன்றும் தண்ணி போகல. சின்ன சின்ன பைப் வச்சு ஒரு அஞ்சு பைப் வச்சு மேலே
தண்ணி நிற்காம
சும்மா நிற்காம இருக்கிற தண்ணி வந்து ரெண்டு பக்கமும் சுவர் இருக்கிறதுனால தண்ணி நல்லா தான் வரும். தண்ணி கரண்ட் வரனால தான் கொஞ்சம் நிற்காம இருக்கும். போட்டு நிற்காம நிற்காம இருக்கிறதுக்காக
வீட்டுக்கே வாங்கி கொண்டு போயிட்டியா?
ஆ, வீட்டுக்கே போயிட்டேன். அப்புறம் இவனையும் அழைச்சிட்டு போகிறேன்.
ம்
சரி போன இவரை வீட்டில் கொண்டு விட்டுட்டு நேராக போயிட்டேன்.
ம்
சர்வீஸ் ஃபோன் பண்ணி
அது இனிமேலுக்கு என்னைய கேட்க காசு நீ கேட்காத
ம் ம்
ஃபோன் பண்ணி அவர் அந்த பக்கம் சொன்னார் இல்லையா,
அப்படின்ட்டு நேற்று.
ஃபோன் பண்ணியிருந்தாரா?
ம்
அந்த தான் அக்கா போவோம். அது போகும்போது நான் சொன்னதுக்கு வந்து
நான் வந்தேன்னே, என்னை கேட்கலாம்ல
ம் ம்
பைப்பு போட்டு.
அப்படின்னாரு.
ம்
இல்லைண்ணே, சரி சத்தியலாண்டு வாங்கினா நீ கொடுத்துருக்கான்ட்டு வாங்க பண்ணேன் அப்படின்னேன்.
ம்
சரி சரி நீ கொடுத்துரு நான் தரேன்.
ஒரு ஆயிரம் கையில் அவங்க வச்சுக்கிட்டு ஏன் நம்ம கேட்குறோம்?
ம் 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 ம்
அவங்களும் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் நம்மள மாதிரி தானே.
தெரியுங்களா?
இது கேட்டுச்சுன்னா
ம்
இது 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 கனெக்ட் பண்ணி பின்னாடி பக்கம் போட்டு
அசோக் அசோக் பாருங்க.
தண்ணி போட்டு
அது
தண்ணி போட்டுருவோம். அப்புறம்
அந்த ரூம்லயும் பாத்ரூம் வருதா? அந்த அப்பா நிக்கிறாரு
அவர் பாத்ரூம்னா அந்த அதில் வருது, கார்னரில் அப்படி போகுது.
அந்த சைடு அந்த கார்னர்ல.
அது வந்து அந்த பக்கம் பாத்ரூமு, அங்கே அப்படியே வாஷ் அட்டாச்.
ஏன்
போ போ போ, ரெடி பண்ணுங்க போங்க. ஏ அசோக், அசோக் பானி போட்டு வா வா வா.
நீ வா.
பானி போட்டு அப்பா கிளீன் பண்ணி
ஆ நீ போ போ போ, அதே நீ போ. அரைக்கலை போட்டு
போதும், அவ்வளோதான். பானி போட்டு கட்டுற கட்டணம் பண்ணி விடு.
அசோக்கா, அது மட்டும் மிக்சிங் மசாலா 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 மிக்சிங் போட போ. மசாலா மிக்சிங்
பாபுண்ணா பாபுண்ணா
வீடியோ வேற ஆன் பண்ணிக்கிறானாப்பா பாபா. எத்தனை பேர் பார்க்குறாங்களா நம்ம முகத்தை? நாங்களாம் அங்கெல்லாம் பிடிச்சி செய்துன்னு.
ம்.
ஃபோன் ஃபோன்
ஏலேலேலோ ஏலேலேலோ என்ன மூஞ்சில வீங்கி போய் கிடக்கு பாபுண்ணா? என் மூஞ்சில வீங்கி கிடக்குண்ணா.
நானும் வந்தேன் என்ன பண்ண, நைட் பிரியாணி போட்டு.
தெரியல.
ம்.
ம்.
பாபுண்ணா பாபுண்ணா
கறி ஏறிக்கிச்சாப்பா மூஞ்சில.
தூக்கமே இல்லைண்ணா நைட்டு.
என்னமோ எனக்குமே தூக்கமே இல்லைண்ணா. பாரேன், தூக்கமே இல்லைண்ணா பாரேன் எனக்கு. பாபுண்ணா நைட்டுக்கெல்லாம் தூக்கமே இல்லைண்ணா, பயங்கரமாக கஷ்டப்பட்டேண்ணா.
தூக்கமே இல்லை. வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன், ஃபோன் மேலே ஃபோன் வருது.
எதுக்கு அப்புறம்?
அம்மா உடம்பு சரியில்லைன்ட்டு.
அட்டாடா எப்படி இருக்கிறாங்க அப்போ?
ஓ உடம்பு சரியில்லைன்னு வருது.
எப்படி இருக்கிறாங்க?
நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க.
சரி
கும்பகோணம் வந்துருக்குறாங்க.
ஆ
அது வரை எங்களுக்கு இருக்குது சமையலராக கூட.
வயசு ஆயிடுச்சா இல்லை வயசு இருக்கா?
ஓ நேற்று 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 அக்கா இருக்கார்ல, அவங்க வீட்டில் இருக்காங்க.
ஆ மாதிரி ஒரு காய்ச்சல் வந்துப்போ.
அதுதான் அதான் சொன்னேன். காசு காசை பார்க்காதீங்க, எல்லாம் போய் செலவு பண்ணிட்டு அப்படின்னு.
நான் வரக்கலை கொஞ்சம் எடுத்துட்டு வாண்ணா பாபுண்ணா. பாபுண்ணா கொஞ்சம் வரக்கலை எடுத்துட்டு வா. விபூதி போடுறியா?
ம்.
விபூதி போடுறியா? அய்யனார் கோயில் சாமியாரான்ற. கம்பி எங்கண்ணா? போதும் போதும், முடியல. என்ன நீ தொண்டை போயிச்சா? கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல். சளி பிடிச்சிச்சாண்ணா?
ம்.
டிப்ளேட் பண்ணு, டிப்ளேட் பண்ணு.
தாண்டி இன்னொரு பிட்டு வருமா? சரியா போடும்.
என்ன வரும் வரும் ரெண்டு வரும்.
ம் ஆ
இப்போ நான் மூணு ப நாலு பண்டு வரும்.
இப்படி எடுத்து
அந்த குறுக்கு போடு, அந்த ஒரு பீட்டுக்கு வரும்.
நேற்று போகிறாங்க போகிறானுங்க.
பாரு
இல்லை வண்டி வண்டி கேட்டான்.
வாங்க ரேட்டுக்கு
வண்டியெல்லாம் இல்லடான்ட்டேன்.
நோ, சும்மா எதுக்கு எல்லாரும் வண்டி கொடுத்து இருக்கிற?
இவர் பாரு, முதல்ல போட்டு வாங்கிட்டு அடுத்தவங்களுக்கு வட்டி
இல்லைன்ட்டேன், வண்டி இல்லடான்ட்டேன்.
இல்லை, உன்னை என்ன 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 இழிச்சு வாங்கி நினச்சிருக்கிறாங்களா எப்படி அது சொல்லு?
கொடுக்குறதா?
ஏன்னா எப்படி தெரியுமா இருக்குது, பொண்டாட்டி கட்டுறவன் வரதான் கூட்டின்னு சுத்துறவன் வரதுன்ற மாதிரி இருக்குது. இல்லை உண்மை அப்படிதான். இப்போ வண்டி உணு வண்டி காசு போட்டு வாங்கினுக்கிற, நீ எதுக்கு கொடுக்குற?
அது உண்மை. அதான் பின்ன. ஒரு நாள் கொடுத்து பழகிட்டா அதேதான்.
ஒரு நாள் கொடுத்தா அவனே வச்சுக்கிறாங்க.
அதான் ஒரு டைம் அவன் கேட்டு கொடுத்துட்டுனா அப்புறம் கேப்பெல்லாம் கொடுக்குறாங்கல்லப்பா.
ஏன்னா அவங்க வண்டி வாங்கிட்டான் அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் போட்டு, உனக்கு என்ன
கேட்டால் கோவப்படுறானுங்க.
என்ன கோவப்படுறாங்க? என்ன ஒன்று நான் லவரா கோவப்பட்டா சங்கடப்படுறதுக்கு?
இல்லைன்ட்டோம்னா
சாயங்காலம் ஒரு கட்டிங்கை போட்டு மறந்துட்டு போயிட்டே இரு, சரியா?
அவ்வளோதான். சிலம்பு கூட இப்போ ஒரு பங்குல சேர்த்துக்கலாம்.
ஆ
சிலம்பு கூட ஒரு பங்குல சேர்த்துக்கலாம்.
ம் ம்
அவன்லாம் கேட்கறது இல்லை. ரொம்ப
ஒரு ரெண்டு கரண்டி ஏற்றணும். எதுவும் பெட்ரோல் கிட்ரோல் போட்டால் கூட பரவாயில்ல, ஒரு ஐநூறுரூவாய் ஆயிரம் ரூபாய் போட்டு விட்டா கூட சந்தோஷமா இருக்கும்.
ஆ
அதுவும் கிடையாது.
இது
பெட்ரோல் கிட்ரோல் ஒரு ரெண்டு மூணு லிட்டர் போட்டால் கூட.
போடவே மாட்டேங்கிறானுங்க.
ம் ஃப்ரீயாக வண்டி மட்டும் எப்படி கிடைக்கும்?
ம் பெட்ரோல் நம்மளே போட்டு கொடுக்கணுமா?
நீ சொல்றல நான் அங்கே போகணும்பா, வண்டியெல்லாம் போக முடியாது.
இப்போ வண்டி இல்லைன்னு சொல்லிட்டான் நீட்டே.
ம்.
அதான் போத வர வண்டியில் நம்ம கேட்காதப்பா, வண்டியில் நம்ம கேட்காத, வண்டியில் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டான்.
ம். ம்.
உடனே ஃபோனை கட் பண்ணிட்டான்.
இவ்வளோதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்னு பாப்புல.
ம்
ஆமாய்யா, அவ்வளோதான் என் ஃப்ரெண்ட்ஷிப்பு.
மேட்டுப்பாளையம் போகிறானா, வண்டி வேணுமா?
ஆ.
நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், மேஸ்திரிலாம் ஒரு ரூபா காசு கொடுக்கல, பெட்ரோல் காசு கொடுக்கல, நாளை வண்டின்னு கேட்காதப்பா அப்படின்ட்டேன்.
ஆனா அது விண்டோ, அது விண்டோ
அப்புறம் என்ன?
இது ஷோகேஸ், ஷோகேஸ் ஓப்பன் வேற ஷோகேஸ்
விண்டோ அது.
விண்டோ அங்கே. இந்தா கழட்டி தூக்கலாம் அப்படியே. இழு இழு வந்துடு, இழு திறப்பாத, இழு நேரு இழு அப்படி இழு இழு.
ம் சும்மா பாபா நீ.
மொத்த ஒன்று. ம் போனா.
கரெக்டாக போட்டேன் பாரு.
சைடு.
என்னண்ணா என்ன போடுறா பாபுனா?
ம்.
நான் ஒரு முட்டாள், நான் ஒரு பயங்கரமான முட்டாளா இருக்கேண்ணா.
ம். ஏன்?
கம்பியே வைக்கல பாரு.
ம். கலவை காங்கிட்டு இல்லை.
கலை கலக்கு ஒரு ரெண்டு கலக்கு ஃபுல்லாக போடுற அளவுக்கு டக்குனு ஒரு சட்டி கலையை இழுத்து போட்டு ஒரு சட்டி ஜல்லி கொட்டு பாபுண்ணா.
ம். ம்.
நைட்டில் கட்டிங் போட்டால் காலையில் நல்லா தண்ணி குடிக்கணும்னு தோணும். என்ன சொல்கிறது?
ம்.
கட்டிங் போட்டால் தண்ணி குடிக்கணும்னு தோணுது.